நான் தனியானவன், யாருக்கும் வேண்டாதவன் என்பது போல உணர்கிறேன். இதிலிருந்து விடுபடுவது எவ்வாறு?
ஓம் சாந்தி. நான் தனிமையா அனுபவம் பண்றேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ரொம்ப கொடுமையானது, ரொம்ப கஷ்டமானதும் கூட. ஆனா அப்படி ஃபீல் பண்ணக்கூடியவங்க ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, நான் என்னையே ரொம்ப தனிமையா அனுபவம் பண்றேன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல இறைவன் என்னை ஒரு மகத்தான காரியத்துக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கார் என்ற அந்த உண்மையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது எப்படின்னா, ஒரு பட்டாம்பூச்சி பிறக்கும் போதே பட்டாம்பூச்சியா பிறப்பது கிடையாது. எக், லாவா, கேட்டர்பில்லர், அதுக்கப்புறம் தான் பட்டர்ஃப்ளை. அப்போ அந்த கேட்டர்பில்லர், அந்த பட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பட்டுக்கூண்டுக்குள்ள இருட்டறை மாதிரி தான் அது இருக்கும். வெளி உலக தொடர்பே இருக்காது. அதுக்குள்ள அந்த புழு தனது உடலை வருத்தி வருத்தி எப்படியாவது அந்த பட்டுக்கூண்டிலிருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சிக்குமா. அது எவ்வளோ முயற்சி பண்ணுமா, பாவம் அதை ஏன் இறைவன் இப்படி படைச்சாரு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அது தன் உடலை வருத்தி வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுதே, அதுதான் அந்த நாள் எந்த நாள் பட்டாம்பூச்சியா பறக்குதோ அந்த பறப்பதற்கான ரெக்கை வளருவதற்காகவும் அதை சிறகடிப்பதற்காகவும் தேவையான சக்திகளை அது கொடுக்குது. அதுபோல இப்போ நம்ம தனிமை அனுபவம் பண்றோம் அப்படின்னா வாழ்க்கையை பற்றியும் தன்னை பற்றியும் இறைவனை பற்றியும் மனிதர்களை பற்றியும் மிகப்பெரிய புரிதல் நமக்கு வரப்போகுது. மேலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல்களையும் சக்திகளையும் இறைவன் வெளிப்படுத்த போகின்றார். இதை நீங்க ஏத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது தனிமை, எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, தாய் தந்தையும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ், உற்றார் உறவினர் யாருமே இல்லை, தனியா அனுபவம் பண்றேன். அது ஒரு விதமான தனிமை. இன்னொரு விதமான தனிமை இருக்கு, இதை விட ரொம்ப கொடுமையானது. அது என்ன தெரியுமா? எனக்கு எல்லாரும் இருக்காங்க, உற்றார் உறவினர்கள், குழந்தைகள், பெற்றவர்கள், கூட பிறந்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா யாருமே என்ன புரிஞ்சுக்கல. அதனால நான் ரொம்ப தனியா ஃபீல் பண்றேன். இது ரொம்ப கொடுமையானது. அப்போ ரெண்டு விதமான தனிமையுமே கொடுமையானது தான். எப்பேற்பட்ட தனிமையா இருந்தாலும் அதிலிருந்து பட்டுப்புழு பட்டாம்பூச்சி போல பறப்பது போல நம்மளும் அந்த தனிமையிலிருந்து வெளிப்படலாம். எப்படின்னா, ஒரு உண்மை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இறைவனுக்கு குழந்தைங்க தான். அப்போ இறைவனது துணையை நான் எப்படி அனுபவம் பண்றது அப்படிங்கிற அந்த கலையை பழகிட்டோம் அப்படின்னா, நம்ம உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்ம நினைச்ச மாத்திரத்துல இறைவனது துணையை நம்ம அனுபவம் பண்ணிக்கலாம். இந்த ராஜயோக தியானம் இதைத்தான் கற்றுக் கொடுக்குது. ஒரு சிலருக்கு குழந்தைகள் இல்லாம இருக்கலாம். அப்ப அவங்க இறைவனை தனது குழந்தையாக எப்படி அனுபவம் பண்றது அப்படிங்கிற கலையை பழகிக்கலாம். சில பேருக்கு எல்லாம் இருக்கும், ஆனா உண்மையான நம்பகத்தன்மையுடைய நண்பர்கள் இல்லாம இருக்கலாம். இப்போ இறைவனை எப்படி எனது பெஸ்ட் ஃப்ரெண்டா அனுபவம் பண்றது, அதை அவங்க பழகிட்டு அனுபவம் பண்ணலாம். பாருங்க, இந்த உலகத்துல எனக்கு எல்லாரையும் தெரியும், டாப் மோஸ்ட் VVIPs எல்லாம் தெரியும், எனக்கு நல்ல குடும்பம் இருக்கு, எல்லாரும் இருக்காங்க. சரி, நான் ஒரு நாள் வெளியூர் போறேன், போன இடத்துல எனக்கு ஏதோ ஒண்ணுன்னா எத்தனை பேர் இருந்தாலும் அந்த இடத்துல எனக்கு உதவி செய்யக்கூடியது ஒரு இறைவன் மட்டும்தான். அப்ப எல்லாரும் இருந்தாலும் யாரும் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இறைவன் என் கூட இருந்தா போதும். அந்த இறை துணையை எப்படி அனுபவம் பண்றதுங்கிறது தான் ராஜயோக தியானம். அந்த தியானத்தை பழகிக்கோங்க. ரொம்ப ஆனந்தமயமா உங்க வாழ்க்கை கழியும். எந்த நேரமும் யார் இறைவனை துணைவனா வச்சிருக்காங்களோ அவங்க தனிமையை அனுபவம் செய்யவே மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், நான் யாருக்கும் வேண்டாதவனா இருக்கேன்னு அனுபவம் பண்றேன்னு சொல்றாங்க. பாருங்க, ஒரு பட்டுப்புழு, ஒரு மண்புழு, இது கூட வேண்டப்படாத ஜீவன் கிடையாது. அதனால் கூட உலகத்திற்கு ஒரு பயன் இருக்கு. அப்ப எனக்கு என்னால இந்த உலகத்துக்கு பயன் இல்லாம இருக்குமா என்ன? நிச்சயம் இருக்கும். ஒரு கதை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். உலகத்துல ஒரு மனிதன் இறைவனை ரொம்ப நேசிப்பாரு. அப்போ ஒரு ஏஞ்சல் அவருடைய கனவுல வந்து ஒரு புக்கை வச்சு ஏதோ எழுதிட்டு இருக்கிற மாதிரி வருமா. அப்ப இவர் அந்த ஏஞ்சலை கேட்கிறாரு, நீங்க என்ன எழுதுறீங்க? அப்போ சொல்லுமா, யாரெல்லாம் இறைவனை ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். அப்ப இவருக்கு ரொம்ப ஆர்வம் வந்துருது. காட்டுங்க, என் பேர் அதுல இருக்கான்னு பாக்குறேனே அப்படின்னு படிச்சு பாக்குறாரு. பக்கம் பக்கமா எழுதியிருக்க அந்த ஏஞ்சல் இவர் பேரை காணும். அதுக்கப்புறம் ரொம்ப மனம் வருத்தத்தோட இருக்காரு. இப்ப ஏஞ்சல் கேக்குது, ஏன் நீங்க வருத்தப்படுறீங்க? இல்ல, நான் இறைவன் ரொம்ப நான் அவரை நேசிக்கிறேன், ஆனா என் பேரை உங்க லிஸ்ட்ல எழுதலையே. அப்ப ஏஞ்சல் சொல்லுதா, நான் இன்னொரு லிஸ்ட் வச்சிருக்கேனே, அது என்ன லிஸ்ட்டு, அதுல என் பேர் இருக்கா பாக்குறேன் அப்படிங்கிறாரு. அதுல உங்க பேர் தான் டாப் மோஸ்ட்ல இருக்குங்க அப்படின்னு சொல்லுதான். அது என்ன லிஸ்ட் தெரியுமா?
இறைவன் யாரை ரொம்ப நேசிக்கிறாரோ அவங்க பேரெல்லாம் அதுல எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லும் அந்த ஏஞ்சல். அது மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் நான் வேண்டப்படாதவனா இருக்கலாம், ஆனா இறைவனுக்கு நான் ரொம்ப வேண்டப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே இறைவனை தேடிதான் கோயிலுக்கு போறாங்க, சாமி கும்பிடுறாங்க. ஆனா இறைவன் ஒரு சிலரை தேடிட்டு இருக்காரு இப்போ. நான் ஏன் அந்த ஒரு சிலருக்குள்ள இருக்கக்கூடாது? இறைவன் எப்படிப்பட்டவர்களுக்காக தேடி காத்து கொண்டிருக்கார் தெரியுமா? தன்னுடைய உலக நன்மை காரியத்துல உடல், மனம், பொருள் அனைத்தையும் பயன்படுத்தி உலக நன்மைக்காக வாழ்க்கை வாழக்கூடிய அப்பேற்பட்டவர்களை இறைவன் தேடிக்கொண்டிருக்காரு. நீங்க ஏன் அவராக இருக்கக்கூடாது? இறைவன் காரியத்துல நான் பயனுள்ளதாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வையுங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா மற்றவர்களுக்கும் நீங்க வேண்டப்பட்டவர்கள் ஆயிடுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு காலம் ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு. எப்பேற்பட்ட காலம்னா, மக்கள் இறைவனை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? இறைவனுக்கு வேண்டப்பட்டவர்களையும் தேடி உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய காலமும் ரொம்ப விரைவில் வந்து கொண்டிருக்கு. ஆனா ஒரு விஷயம், நான் இன்னொருத்தருக்கு வேண்டப்படாதவனா இருக்கேன் அப்படின்னா எனக்குள்ள ஏதோ ஒரு அவகுணமோ கெட்ட நடத்தையோ இருக்கலாம். எனக்கு அது இது வரைக்கும் தெரியாம இருக்கலாம். தன்னை தானே செக் பண்ணி அந்த அவகுணத்தை சேஞ்ச் செய்துக்கணும், அந்த பிஹேவியரை மாற்றிக்கணும். அதுக்கப்புறமும் நான் அவர்களுக்கு வேண்டப்படாதவனா இருந்தா பரவாயில்ல, இறைவனுக்கு நான் ரொம்ப வேண்டப்பட்டவன், ரொம்ப நெருக்கமானவன் அப்படிங்கிற மன திருப்தியோட வாழ்க்கையை வாழ பழகிக்கலாம். இப்போ ஃபாரின்லலாம் ரொம்ப ஒர்க் ப்ரெஷர்ஸ் இருக்கும். உண்மையான அன்புனா என்னன்னு தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே எந்த சைக்காட்ரிஸ்ட் போனாலும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு செல்லப்பிராணி வளர்த்துக்கோங்க வீட்டில், ஒரு டாகோ ஒரு கேட்டோ வளர்த்துக்கோங்க அப்படின்னு. அது ஒரு பெரிய கிரேஸாக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா, மனிதர்கள் தராத அன்பை கூட எதையுமே எதிர்பார்க்காம அந்த செல்ல பிராணிகள் இவங்களுக்கு கொடுக்குதாம். ஏன் ஒரு டாக் ஒரு கேட் கொடுக்கக்கூடிய அந்த அன்பை, சுயநலம் இல்லாத அன்பை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாமே. அப்போ நிச்சயமாக நம்ம மக்களுக்கு வேண்டப்பட்டவர்களாகவே தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஓம் சாந்தி.